30 வருட கொடூர யுத்த வரலாற்றை கொண்ட இலங்கை மக்களை இந்த இயற்கையும் விட்டு வைப்பதாக தெரியவில்லை. ஏற்கனவே தமது உறவுகளை இழந்தும் காணாமலாக்கியும் இன்னும் நடை பிணங்களாக நீதிக்காக போராடும் எம் மக்கள் வாழ்வில் தீர்வும் கிட்டவில்லை. இந்நிலையில் இயற்கை அனர்த்தங்களும் பேரழிவுகளும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போன்று அவ்வப்போது எம்மை வந்து தாக்கி செல்கின்றன. இவற்றின் வடுக்களிலிருந்து தலை நிமிரக்கூட நாட்டு மக்களுக்கு காலம் கிடைப்பதில்லை. குறிப்பாக கடந்த 2021 ஆண்டு மே மாதம் 20ஆம் திகதி அன்று கொழும்பு துறைமுகத்துக்கு அருகில் தீ விபத்துக்கு உள்ளாகி மூழ்கிய MV express pearl கப்பல் விபத்தால் கடல் வளங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பின் விளைவு இன்றளவும் தொடர்கிறது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்தால் இயற்கைக்கும் அதனையொட்டி வாழும் உயிரினங்களுக்கும் ஏற்பட்ட பாதிப்புக்கு கப்பல் நிறுவனம் பல கோடி ரூபாவை நஷ்ட ஈடாக வழங்கினாலும் கூட உயிரிழந்த கடல் உயிரினங்கள் மற்றும் பாதிப்புக்குள்ளான இயற்கை வளங்களை மீளப்பெற முடியுமா என்ற கேள்விக்கு யாரிடமும் பதிலில்லை. இந்த கப்பல் விபத்துக்குள்ளாகும் போது 25 மெட்ரிக் டன் நைட்ரிக் அமிலம் மற்றும் 12,000 மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் துகள்கள் அடங்கலாக 1486 கொள்கலன்களில் ரசாயன பொருட்கள் காணப்பட்டன. கடலில் மூழ்கிய பல கொள்கலன்கள் மீட்கப்பட்ட போதும் அவை வெற்று கொள்கலன்களாகவே காணப்பட்டன. எனவே பெருமளவான பிளாஸ்டிக் துகள்களும் ரசாயன அமிலங்களும் கடலோடு கலந்து சங்கமமாகின. இந்த விபத்தால் கடலில் கலக்கப்பட்ட பிளாஸ்டிக் துகள்களில் ஒரு சிறிய தொகைகளே மீண்டும் சேகரிக்கப்பட்டன. ஆனால் மிகுதியாக கடலில் கலக்கப்பட்ட பிளாஸ்டிக் துகள்களின் பாதிப்பானது அடுத்த 500 முதல் 1000 ஆண்டுகள் வரை நீடிக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த பேரிடியில் இருந்து விடுபடுவதற்கு முன்னதாகவே இலங்கைக்கு மற்றுமொரு பேராபத்து நெருங்கியுள்ளது என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ஆம், கடந்த சனிக்கிழமை 7ஆம் திகதியன்று கொழும்பிலிருந்து மும்பை நோக்கி பயணித்த கப்பல் கடந்த திங்கட்கிழமை 9ஆம் திகதியன்று கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள பேப்பூரில் இருந்து 78 கடல் மைல் தொலைவில் தீ விபத்துக்குள்ளானது. சிங்கப்பூருக்கு சொந்தமான இந்த கப்பலில் 150க்கும் மேற்பட்ட கொள்கலன்களில் பலவிதமான ரசாயன பொருட்கள் காணப்பட்டன. இந்த கப்பல் வெடித்து சிதறும் நிலையில் காணப்படுவதாக அதிகாரிகள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் கப்பலில் இருந்த ரசாயனங்கள் மற்றும் ஆபத்தான பொருட்கள் ஏற்கனவே கடலில் கலந்துள்ளன. இதன் எதிரொலியாக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி குறிக்கட்டுவான், நயினாதீவு, நெடுந்தீவு மற்றும் மன்னார் கடற்கரையோர பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் கரையொதுங்கியுள்ளன. இதன் காரணமாக பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் குறித்த பிளாஸ்டிக் துகள்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் செயற்படுவதுடன் இவற்றை எடுத்துச் செல்வதனை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கரையொதுங்கியுள்ள பிளாஸ்டிக் துகள்கள் குறித்து உடனடியாக விரிவான ஆய்வொன்றை மேற்கொள்ளுமாறு தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி முகவர் நிலையத்திற்கு கடற்றொழில் அமைச்சர் பணிப்புரை விடுத்துள்ளார். கடல் மாசடைதல், குறிப்பாக பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் மாசடைவு சுற்றுச்சூழலுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதால் இந்த நிலைமை குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நாரா நிறுவன அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த பிளாஸ்டிக் துகள்கள் வந்த வழி, அவற்றின் தாக்கம் மற்றும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஒரு விஞ்ஞான ரீதியான அறிக்கை ஒன்றின் அவசியத்தை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதே நேரம் தற்போது இந்தியாவின் கேரள கடற்கரையில் விபத்துக்குள்ளான எம்எஸ்சி எல்சா 3 கப்பலில் 13 ஆபத்தான கொள்கலன்கள் இருந்ததாக சுற்றுச்சூழல் அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சின் மேலதிக செயலாளர் RHMP Abeykoon இது தொடர்பில் முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதில் அந்த கப்பலில் உள்ள சில பொருட்கள் தற்போது இலங்கை கடற்கரைகளில் கரையொதுங்கியுள்ளன. நிலவும் மோசமான வானிலை காரணமாக அந்த கப்பலில் உள்ள பொருட்கள் இலங்கை கடற்கரைக்கு மேலும் கரையொதுங்கக்கூடிய அபாயம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் கரையொதுங்கும் பொருட்களை அகற்றும் பணிகள் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் பொது முகாமையாளர் ஜகத் குணசேகர கூறினார். இதே நேரம் இந்து சமுத்திரத்தின் கேரளா பகுதியிலே விபத்திற்கு உள்ளான எம்எஸ்சி எல்சா 3 என்கின்ற கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது எமது கடற்கரையோர பகுதிகளில் கரையொதுங்குவதினால் மக்கள் குறித்த பொருட்களை சேகரிக்காது விழிப்புடன் செயல்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் கொள்கலன்கள் இந்து சமுத்திரத்தில் தற்போது வீசுகின்ற தென்மேல் பருவப்பெயர்ச்சி காற்றின் காரணமாக கடந்த வியாழக்கிழமை 12ஆம் திகதி முதல் மன்னாரில் சவுத் பா, கீரி, தாழ்வுப்பாடு, நடுக்குடா, பழைய பாலம், வங்காலை போன்ற கடற்கரை பகுதிகளில் கரை ஒதுங்கி வருவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கரையொதுங்கும் பிளாஸ்டிக் துவல்கள் கூடுதலாக சுற்றுச்சூழல் ரீதியிலே தாக்கத்தை ஏற்படுத்துவதாக காணப்படுகின்ற நிலையில் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் ஏற்பாட்டில் முப்படையினரின் உதவியுடன் கரையொதுங்கியுள்ள பிளாஸ்டிக் துவல்களை சேகரிக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இதே நேரம் கடலில் மிதந்து வருகின்ற பிளாஸ்டிக் கொள்கலன் மற்றும் பிளாஸ்டிக் துவல்களை மக்கள் சேகரிப்பதாக தகவல்கள் கிடைக்க பெற்றுள்ளது. குறித்த பொருட்கள் சூழல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் மிதந்து வருகின்ற பொருட்களை மக்கள் கையாள வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு கொழும்பு துறைமுகத்துக்கு அருகில் தீ விபத்துக்கு உள்ளாகி மூழ்கிய MV express pearl கப்பலால் இலங்கைக்கு பாரிய இழப்பு ஏற்பட்டது. அதாவது பாரிய அளவிலான கடல் வாழ் உயிரினங்கள் செத்து மடிந்து கரையொதுங்கின. மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டது. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதோடு இதனை நம்பி வாழ்ந்த ஏனையவர்களின் தொழிற்துறையும் கேள்விக்குறியானது. இதற்கு மேலாக கடலின் புனிதத்தன்மை இழக்கப்பட்டு உயிரினங்களின் பல்வகை தன்மையும் பாதிக்கப்பட்டது. இதன் பாதிப்பு இன்னும் பல வருடங்களுக்கு நீடிக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ள நிலையில் இந்தியாவில் தீ விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த ரசாயனங்கள் தற்போது இலங்கையில் கரையொதுங்க ஆரம்பித்துள்ளன. இதனால் ஏற்பட போகும் பாதிப்புகளை சொல்லித்தான் தெரிய வேண்டியது இல்லை. காரணம், ஏற்கனவே இது போன்ற கவலைக்குரிய அனுபவத்தை நாம் பெற்றுள்ளோம். எனவே தற்போது கரையொதுங்கும் ஆபத்தான ரசாயனங்களை எவ்வாறு அகற்றலாம் அல்லது இந்த பிரச்சனையை எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக கையாளலாம் என்பதனை அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டும். அதனை விடுத்து சாதாரணமாக விட்டுவிட்டு பிரச்சனை பெரிதாகும் வரை காத்திருக்க கூடாது என வலியுறுத்தி கூற விரும்புகிறோம்.